ஏழு தமிழர் விடுதலை விவகாரத்தில் பாஜகவின் ஒத்துழைப்பு நேரடியாக இல்லை, கவர்னர் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பார் என வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் பாஜக தலைமை அலுவலக கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சி மற்றும் தென்னை நார் உற்பத்தியாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு தென்னை நார் உற்பத்தியாளர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளருக்கு பேட்டியளித்த அவர், ஏழு தமிழர் விடுதலை விவகாரத்தில் சட்டத்தின் சிக்கல்கள் பல்வேறு கட்டங்களை கடந்து வந்துள்ளதாகவும், உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு ஒருபுறம், மறுபுறம் மாநில அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும், அரசியலமைப்பு சட்டப்படி கவர்னர் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ எடுப்பார் என்றும், இதில் பாஜகவின் ஒத்துழைப்பு என்பது நேரடியாக இல்லை என்றார். மத்திய பட்ஜெட் குறித்து விமர்சனம் செய்யும் ஸ்டாலின், பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் கூட்டணியில் அங்கம் வகித்த போது தமிழகத்திற்கு கிடைத்த நிதியை விட பல மடங்கு அதிகமாக தற்போது வழங்கப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்திற்கு மட்டும் ஐந்து லட்சத்து முப்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சியில் எய்ம்ஸ் மருத்துவமனை வரவில்லை, தற்போது தமிழகத்திற்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை மோடி அரசு கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். அதிக எண்ணிக்கையில் ஸ்மார்ட் சிட்டி போன்ற பல்வேறு திட்டங்கள் தமிழகத்திற்கு மத்திய அரசு கொண்டு வந்துள்ளதாகவும், பத்து ஆண்டுகள் காங்கிரசுடன் அங்கம் வகித்த போது தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை ஸ்டாலின் படித்துவிட்டு பட்ஜெட் மீது விமர்சனம் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மத்திய அரசாங்கத்தினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உலகம் முழுக்க கொரோனா பாதிப்பினால் நாடுகள் பொருளாதார பாதிப்புக்கு உள்ளான சூழலில் இந்தியாவிலையும் அதே மாதிரியான பாதிப்புகள் நமக்கு இருந்தாலும் கூட மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெருமளவு திட்டங்களுக்கெல்லாம் நிதிகளை கொடுத்து நம்முடைய பொருளாதாரம் மிக விரைவில் நல்ல நிலைக்கு திரும்புவதற்கு பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இதுல எல்லா துறைகளும் இந்த துறை அந்த துறை ஒதுக்கப்பட்டதுன்னு எங்கேயும் சொல்ல முடியாது. அத்தனை துறைகளிலேயும் கவனிக்கப்பட்டு உள்நாட்டு உற்பத்திகளுக்கு ஊக்கம் கொடுப்பதை போல இதை ஆத்ம நிர்பார் பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. சுய சார்பு பாரதம், அந்த பாரதத்துக்கான பட்ஜெட். சின்ன சின்ன தொழில்களை எல்லாம் ஊக்குவிக்கின்ற அளவில் அது சிறு குறு தொழில்துறைக்காகட்டும் அல்லது அதிகமாக பெண்களுக்கு சட்ட ரீதியாகவே நீங்க இரவு நேர பணிகளுக்கு எல்லா துறைகளையும் அனுமதி கொடுக்கறது முறை வரைக்கும் பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கும் இந்த பட்ஜெட் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. இன்று கொரோனா காலத்துல நம்மளுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு பணம் மட்டுமல்ல, நம்பிக்கையும் தேவை. அதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படுவதற்கும் உலக அளவில் நம்முடைய இந்திய பொருட்களுக்கான சந்தைகளை உருவாக்குவதற்குமான மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த பட்ஜெட் இருக்கிறது. ஏற்கனவே உலகத்திற்கே தடுப்பூசிகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய இந்திய நாடு தயாராகி கொண்டிருக்கிறது. ஒரு நல்லெண்ண நடவடிக்கையாக பல்வேறு நாடுகளுக்கு நாம் தடுப்பூசி வழங்கி இருப்பது இன்று பல்வேறு நாடுகளுடன் நம்முடைய அரசாங்க ரீதியான உறவுகள் எல்லாம் பெருமளவு மாற்றத்திற்கு உள்ளாகக்கூடிய சூழல் இருக்கிறது. அதனால் செய்யப்பட்டிருக்கிறது. உலகம் முழுக்க கொரோனா பாதிப்பினால் நாடுகள் பொருளாதார பாதிப்புக்கு உள்ளான சூழலில் இந்தியாவிலேயும் அதே மாதிரியான பாதிப்புகள் நமக்கு இருந்தாலும் கூட மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெருமளவு திட்டங்களுக்கெல்லாம் நிதிகளை கொடுத்து நம்முடைய பொருளாதாரம் மிக விரைவில் நல்ல நிலைக்கு திரும்புவதற்கு பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இதுல எல்லா துறைகளும் இந்த துறை அந்த துறை ஒதுக்கப்பட்டதுன்னு எங்கேயும் சொல்ல முடியாது. அத்தனை துறைகளிலேயும் கவனிக்கப்பட்டு உள்நாட்டு உற்பத்திகளுக்கு ஊக்கம் கொடுப்பதை போல இதை ஆத்ம நிர்பார் பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. சுய சார்பு பாரதம், அந்த பாரதத்துக்கான பட்ஜெட். சின்ன சின்ன தொழில்களை எல்லாம் ஊக்குவிக்கின்ற அளவில் அது சிறு குறு தொழில்துறைக்காகட்டும் அல்லது அதிகமாக பெண்களுக்கு சட்ட ரீதியாகவே நீங்க இரவு நேர பணிகளுக்கு எல்லா துறைகளையும் அனுமதி கொடுக்கறது முறை வரைக்கும் பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கும் இந்த பட்ஜெட் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. இன்று கொரோனா காலத்துல நம்மளுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு பணம் மட்டுமல்ல, நம்பிக்கையும் தேவை. அதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படுவதற்கும் உலக அளவில் நம்முடைய இந்திய பொருட்களுக்கான சந்தைகளை உருவாக்குவதற்குமான மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த பட்ஜெட் இருக்கிறது. ஏற்கனவே உலகத்திற்கே தடுப்பூசிகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய இந்திய நாடு தயாராகி கொண்டிருக்கிறது. ஒரு நல்லெண்ண நடவடிக்கையாக பல்வேறு நாடுகளுக்கு நாம் தடுப்பூசி வழங்கி இருப்பது இன்று பல்வேறு நாடுகளுடன் நம்முடைய அரசாங்க ரீதியான உறவுகள் எல்லாம் பெருமளவு மாற்றத்திற்கு உள்ளாகக்கூடிய சூழல் இருக்கிறது. அதனால் இந்த கொரோனா காலத்தில் ஒரு தனிப்பெரும் தலைவராக உலகம் முழுக்க திரு நரேந்திர மோடி அவர்கள் மாறி இருக்கிறார். நம்முடைய பொருளாதாரமும் மிக விரைவில் நல்ல ஒரு நிலைக்கு வருவதற்கு இந்த பட்ஜெட் நமக்கு உதவிகரமா இருக்கும். குறிப்பா தமிழ்நாட்டிலிருந்து ஏற்கனவே கடந்த முறை பட்ஜெட்ல நம்மளோட பகுதிக்கு ராணுவ காரிடார் கொடுத்தாங்க, டிஃபென்ஸ் காரிடார் கொடுத்திருந்தாங்க. இந்த முறை சாலைகளுக்கு அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டுல சாலைகள் பெருமளவில் அந்த திட்டத்துல பலன் பெற்றிருந்தாலும் கூட, அது நகரங்களோடு இணைக்கப்படக்கூடிய சாலைகளாக இருந்தாலும் கூட, நகரமும் சேர்ந்து வருவதற்கு ஸ்மார்ட் சிட்டிலிருந்து பல்வேறு திட்ட உதவிகள் கொடுத்திருந்தாலும் இப்போது பட்ஜெட்ல சாலைகளுக்கு அதிகமாக நிதி கொடுத்திருப்பதும், டெக்ஸ்டைல் செக்டர் அது வந்து புதிதாக வந்து அதற்கான ஒரு வாய்ப்புகளை டெக்ஸ்டைல் துறைக்கு உருவாக்கி இருக்கிறது. அதுபோல லெதர் லெதர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அது எப்படி எந்த நடவடிக்கை இல்லாம இருக்கும்? ஒரு ஆரம்ப கட்டத்துல நிதி ஒதுக்கியாச்சுன்னு சொன்னா அதுக்கு லேண்ட் எடுக்கணும், லேண்ட் எடுத்து அதுக்கு பின்னால வேலை நடத்தணும். மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் ரெண்டு இணைஞ்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனால நிலம் எடுக்கிறதுல சில நேரம் காலதாமதம் ஆகலாம். ஏன் நம்மளுக்கெல்லாம் தெரியும், நிலத்தை எடுக்கணும்னு சொன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் நடுவுல நிலம் இருக்கிறவங்க கோர்ட்டுக்கு போயாச்சுன்னா வருஷக்கணக்கா சில நம்பர் தாமதமாகும். அதனால எய்ம்ஸ் வந்து நிச்சயமா இங்க செயல்படத்தான் போகுது. அதுக்கு எந்த அளவுக்கு விரைவா செயல்படுத்த முடியுமோ அதுக்கு மத்திய அரசாங்கம் உதவி பண்ணும். திரு ஸ்டாலின் அவர்கள் யூபிஏ ஒன்னு ரெண்டு காலத்துல பத்து வருஷம் மத்திய அரசாங்கத்தில் அவர்கள் இருந்தபோது கிடைத்த நிதி உதவியை விட பல மடங்கு அதிகமாக ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்காக மட்டும் மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. இவங்க காலத்துல எய்ம்ஸ் வரல, நாங்க தான் எய்ம்ஸ் கொடுத்திருக்கோம். புதிதாக பதினோரு மருத்துவ கல்லூரிகளை மோடி அவர்கள் தான் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார். ராணுவ காரிடார் நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸ்மார்ட் சிட்டி அதிகமான எண்ணிக்கையில எங்களோட அரசாங்கத்துல கொடுத்திருக்கோம். அம்ரித் சிட்டி நாங்க தான் அதிகமா கொண்டு வந்திருக்கோம். திரு ஸ்டாலின் அவர்கள் பத்து வருட கால யூபிஏ அரசாங்கத்தினுடைய ஒதுக்கீடுகளையும் திட்டங்களையும் ஒரு புறம் படித்து விட்டு அதற்கப்புறம் இந்த பட்ஜெட்டை விமர்சனம் பண்ணா சரியா இருக்கும்.